என்னவளே அடி என்னவளே, வெண்ணிலவே உன்னை தூங்க வை.
விடு நினைவினை கடந்து.
ஏன்டி என்னை இப்படி பண்ணிட்டு இருக்க? இதெல்லாம் சரியாடி? ஆ, நான் உன்னை எவ்வளோ நேசிச்சேன்டி. ஆனால் அதெல்லாம் நீ பொருட்படுத்தாமல் என்னை இவ்வளோ கேவலமானவனாக மாற்றிட்டேடி. என் அன்பு உனக்கு பெருசாக தெரியல இல்லடி?
நான் உங்ககிட்ட விளையாட்டுக்கு தானே பேசினேன் மாமா.
ம், என்கிட்ட விளையாட்டுக்கு தான் பேசுனியா? ஏய், என்னை டென்ஷன் பண்ணாத. அது கூட சிரிச்சுட்டே சொல்கிறல்ல. உனக்கு அப்போ உன் புருஷனை விட உன்னோட சந்தோஷம் மட்டும்தான் முக்கியமாடி? எவ்வளோ இதாக என்னை காயப்படுத்திட்டு இருக்க.
ஏன் மாமா, எல்லாரும் புருஷன்கிட்ட விளையாடுற மாதிரி தான் நானும் விளையாண்டேன். உனக்கு இதில் என்ன தப்பாக தெரியுது? இப்போ என்ன பண்ணணும்?
எனக்காக அழுகணும்டி, நான் உனக்காக அழுகிறேன்ல.
ஏன் மாமா, எப்போவும் நான் சிரிச்சுக்கிட்டே இருக்கணும், என் கண்ணில் கண்ணீர் வரக்கூடாது, நான் உன்னை எந்த வகையிலும் காயப்படுத்தக்கூடாதுன்னு சொல்லுவி. அப்போ அதெல்லாம் பொய்யா மாமா? நீ மற்றவங்கள மாதிரி தாங்கிறத நிரூபிச்சிட்டல்ல நிரூபிச்சிட்டல்ல. சரி மாமா, உனக்காக நான் நடக்கிறேன். போதும் மாமா, எனக்கு ரொம்ப வலிக்குது. உனக்காக நான் நடந்து என் காலில் பாட்டில் குத்தி இப்போ அழுகிறேன். உனக்கு சந்தோஷமா மாமா? உன் கையால் எனக்கு தண்டனை கிடச்சிருச்சு. இப்போ நீ திருப்தி படுறியா மாமா? இன்னும் நான் வேறு என்னென்ன பண்ணணும்னு எதிர்பார்க்குறேன். என் கண்ணிலேருந்து கண்ணீர் வரணும்னு தான் நினச்சிட்டு இருக்கியா மாமா?
ஏ, என்னடி திடீர்னு இப்படி பண்ணிட்ட?
உனக்காக அழுகணும்னா நான் என்ன பண்ணணும்னு எதிர்பார்க்குறேன்? நீ என்னை அடிச்சிருக்கணும், ஆனால் நீ அடிக்க மாட்டே. ஆனால் இப்போ வர வர என் வெற்றி மாறிட்டார் இல்லை, நான் காதலிச்ச வெற்றியாகவே இல்லை இல்லை. எப்படி மாமா நீ இப்படி மாறின? ஒரு சின்ன விஷயத்தை பெருசுப்படுத்திட்ட. உனக்கு அது சின்ன விஷயமா தெரியல, பெரிய விஷயமா தெரியுது. ஆனால் எனக்கு நான் அதை தப்பாக எந்த ஒரு நோக்கத்தோடையும் நான் சொல்லலையே. என்னை மன்னிச்சுக்கோங்க மாமா. இனி நான் அந்த மாதிரி பண்ண மாட்டேன். ஆனால் நீங்கள் இவ்வளோ ரூடாக மாறிட்டீங்களே மாமா.
நீ அப்படியெல்லாம் சொல்லாதடி. நான் சத்தியமாக உன்னை எப்பவுமே அந்த மாதிரி நினச்சி பார்த்தது இல்லடி. நீ தாண்டி என் வாழ்க்கை எல்லாமே, நீ தாண்டி. ஐயோ, உன் காலுக்கு என்னடி ஆச்சு? என்னை மன்னிச்சிருடி, முட்டாத்தனமாக நடந்துட்டேன்டி. மன்னிச்சிருடி, மன்னிச்சிரு.
என்னை மன்னிக்கிறதுக்கு என்ன மாமா இருக்குது? நீ இனிமேல் நீ எதிர்பார்க்குற மாதிரி நான் இனிமேல் உனக்காக அழுதுகிட்டே இருப்பேன். இனிமேல் என்னோட முகத்தில் நீ சந்தோஷமே பார்க்க முடியாது. சந்தோஷமா? அதுதான் உனக்கு சந்தோஷமா? சொல்லு மாமா, சொல்லு.
ஏ, என்னடி இப்படி லூஸ் மாதிரி பேசிகிட்டு இருக்கேன்? நான் தான் ஏதோ தெரியாமல் குடி போதையில் பேசிகிட்டு இருக்கேன்னா நீயும் இப்படி பேசிகிட்டு இருக்கியடி. ஐயோ, உன் காலை காமிடி, காலை காமி.
இப்போ நீ என்கிட்ட வராத மாமா, என்கிட்ட வரவே வராத.
ஏய் என்னடி சொல்கிற? உனக்கு வலிக்குண்டி, சொன்னா கேளுடி, வரக்கூடாதுன்னு ஏன்டி என்கிட்ட தடை போடுற?
நான் உன்கிட்ட பேசணும், நான் உன்கிட்ட பேசியே ஆகணும் மாமா. அதுக்காக தான் வெயிட் பண்ண, அங்கேயே நில்லு.
ஏய் முட்டாள், ரத்தம் போகுதுடி.
போகட்டும், போட்டும் மாமா, போட்டும், தப்பில்லை. இந்த உயிர் எல்லாமே உனக்காக மட்டும்தான். உன் பொண்டாட்டியாகவே சாகணும்னு தான் ஆசைப்பட்டேன். இந்த ரத்தம் போய் நான் உன் பொண்டாட்டியாக சாகணுங்கன்னு விதி இருந்தால் அது தப்பில்லை மாமா, எனக்கு ஒன்றும் ஆகாது. தயவு செய்து நான் சொல்கிறத கேளு. இந்த டைமை விட்டால் என்னால் வேறு எந்த டைம்லையும் உன்கிட்ட பேச முடியாது மாமா. அதை முதல்ல புரிஞ்சுக்கோ. நீ ரொம்ப வர வர மாறிட்ட மாமா. ஒரு சின்ன விஷயத்தை ரொம்ப பெருசாக எடுத்துக்கிற. எனக்கு பயமாக இருக்குது மாமா.
ஐயோ இல்லடி, இல்லை, நான் அப்படி எதுவும் நினைக்கலடி. ஏதோ ஒரு கோவத்தில் அப்படி பண்ணிட்டேன், அதுக்காக இப்போ பழி வாங்காதடி என்ன, என்னால் தாங்க முடியாதுடி. ஏதோ கோவத்தில் நீ அழுகணும்னு சொல்லிட்டேன், ஆனால் என்னைக்காவது நான் உன்னை அந்த மாதிரி அழ வச்சு பார்த்துருக்கேனா? இன்னைக்கு பார்த்துட்டேன்டி, முட்டாள்தனமாக நடந்துட்டேன்டி, மன்னிச்சுக்கடி ப்ளீஸ் டி, வாடி போகலாம்.
நில்லு, முடியவே முடியாது. நீ என்ன நினச்சிட்டு இருக்க? இந்த ரெண்டு நாளாக என்கிட்ட பேசவே இல்லை. நேற்று நைட்லேருந்து அவ்வளோ தூரம் மன்னிப்பு கேட்டுட்ருக்கேன், என்கிட்ட மன்னிக்கவும் இல்லை. நீ பாட்டுக்கு வந்துட்டல்ல, உனக்கு அப்போ பொண்டாட்டி பெருசாக தெரியலல்ல? இந்த ஏழு வருஷமாக உன்னை நினச்சி நினச்சி காதலிச்சு உருகி உன்னை கல்யாணம் பண்ணணும்னு நினச்ச என்னை பார்த்து உனக்கு பெருசாக தெரியலல்ல? மல்லிகைக்காவை பார்த்து கல்யாணம் பண்ண போன உன்னை எப்படியாவது நான் கல்யாணம் பண்ணிக்கணுன்ட்டு ரகு மாமாவை கல்யாணம் பண்ணாமல் அத்தனை பிளான் போட்டு கல்யாணம் பண்ணேன். அப்போ என் காதல் உனக்கு பெருசாக தெரியலையா? சொல்லு. எல்லா விஷயத்துலையும் நான் உனக்காக அனுசரித்து தானே போயிட்டுருக்கேன். ஆனால் உனக்கு எதுவுமே பெருசாக தெரிய மாட்டேங்குது இல்லை?
அச்சோ அப்படியெல்லாம் இல்லடி, ஏன்டி இப்படியெல்லாம் தப்பா தப்பாக புரிஞ்சுக்கிற? நீ இல்லைன்னா என் வாழ்க்கையில் எதுவுமே இல்லடி. நீ தாண்டி எனக்கு எல்லாமாவே இருக்க. என் அம்மாவா, என் அப்பாவா, என் தங்கச்சியா, என் தம்பியா, என் அண்ணனா, அக்காவா, எனக்கு எல்லாமே நீ தாண்டி. அதை ஏன்டி புரிஞ்சுக்காம பேசுற?
ஆமாம், உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும். உனக்கு எல்லாமே இல்லை, ஆனால் எனக்கு எல்லாமே இருந்துச்சு. எல்லாமே இருந்தும் நான் உன் மேலே அவ்வளோ அன்பு வச்சுருக்கேன். உனக்கு தெரியாமல் உன்னை ரசித்து உன்னை காதலிச்சு. யோசிச்சு பாரு மாமா, அப்படிப்பட்ட என்னை பார்த்து நீ இப்படி சண்டை போட்டுட்டு வரலாமா? ம், எனக்கு எல்லாமே இருந்தும் இப்போ எல்லாமாவே இருக்கிறது நீ மட்டும்தானே மாமா. உனக்கு எதுவுமே இல்லாமல் உனக்கு எல்லாமா இருக்கிற நான் பெருசா, இல்லை எல்லாமே இருந்து இப்போ எல்லாமே எனக்காக நீ மாறி இருக்கிற நான் பெருசா? சொல்லு. என் மனசில் உனக்கு எவ்வளோ பட்ட அங்கீகாரம் கொடுத்துருக்கேன்னு தெரிஞ்சு கூட நீ இப்படி என்னை கஷ்டப்படுத்திட்டு வந்துட்டே மாமா. மூஞ்சியில் முழிக்க மாட்டே, பேசாதன்னு என்னை இவ்வளோ காயப்படுத்திட்டல்ல மாமா.
அச்சோ சுனி, வார்த்தையால் எனக்கு கொல்லாதடி. எனக்கு புரியுதுடி நீ என் மேலே எவ்வளோ உயிராக இருந்திருக்கேன். இந்த மாதிரி ஒரு அழகே இல்லாத பையனை ஒரு பொண்ணு இவ்வளோ விரும்பி லவ் பண்ணுறதுல எவ்வளோ பெரிய விஷயம்டி. ம் இவ்வளோ கருப்பாக இருக்க பையன், கருப்புனாலே இந்த இப்போ இந்த காலகட்டத்தில் அலர்ஜிடி. அப்படிப்பட்ட என்ன இவ்வளோ அழகான ஒரு பொண்ணு லவ் பண்ணது என்னால் நம்பவே முடியல. எனக்காக ஏழு வருஷமாக வெயிட் பண்ணி கல்யாணத்தை எதிர்த்து போராடி என்னை விட பெரிய பணக்கார பையன் வந்தும் கூட எனக்காக வேணும்னு தூக்கி எறிஞ்சிட்டு வந்ததெல்லாம் எனக்கு தெரியும்டி, தெரியாம இல்லை. ஏதோ முட்டாள்தனமாக நான் பேசிட்டேன் சுனி, மன்னிச்சிரு சுனி, ப்ளீஸ் சுனி.
அது எப்படி ஆம்பளைங்க நீங்கள் படாருன்னு மன்னிப்பு கேட்குறீங்கல்ல, பொம்பளைங்க ஏதாவது பேச வந்தால் கொஞ்சம் கூட ஸ்பேஸ் கொடுக்க மாட்டேங்கிறீங்க, டக்குன்னு வந்துட்டீங்கல்ல. அப்போது நான் என்ன பண்ணுவேன் ஏது பண்ணுவேன் நினச்சி கூட பார்க்கல, கொஞ்சம் கூட உங்களுக்கு அக்கறை இல்லைல்ல. அப்புறம் எதுக்கு என்னை எங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தீங்க? எங்கள் வீட்டிலே விட்டுருக்கலாம்ல. நான் பாட்டுக்கு செவனே நாங்கள் இருந்திருப்பேன்ல. எனக்கு என்ன ஆனால் உங்களுக்கு என்ன? நீங்கள் பாட்டுக்கு நிம்மதியாக இருந்திருக்கலாம்ல, தலை முழுக்கிட்டு சந்தோஷமாக இருந்திருக்க வேண்டியதுதானே.
அச்சோ எனக்கு புரியுதுடி, தப்பாக நினச்சிக்காது, என்னை மன்னிச்சிடுடி ப்ளீஸ் டி. இப்போ அந்த பிளட்டை தொடக்கி விட்டுடி. நீ பேசினதுல எனக்கு புரிஞ்சிருச்சு, என்னோட தப்பு என்னங்கிறத நான் ரியலைஸ் பண்ணிட்டேன். நீ விளையாட்டுக்கு தான் பேசுனீங்கிறதையும் நான் உணர்ந்துட்டேன்டி. ப்ளீஸ் டி, இதுக்கு மேலே என்னால் யாரையும் இழக்க முடியாதுடி. எனக்கு யாருமே இல்லடி சுனி, உன்னையும் விட்டால் எனக்கு யாருமே இல்லடி. ப்ளீஸ் டி, வாடி போலாம் ஹாஸ்பிட்டலுக்கு. பாருடி எப்படி அழுத்தமாக பதிஞ்சிருக்குன்னு. வாடி, கண்ணாடி குத்தி ஏதாவது செப்டிக் ஆயிருப்பதுடி, பயமாக இருக்குடி, வாடி.
முடியாது முடியாது முடியாது. முதல்ல இனிமேல் எப்பவுமே இப்படி பேச மாட்டேன்னு என்கிட்ட சொல்லு. என் மேலே அன்பாக தான் இருப்பேன்னு சொல்லு மாமா, சொல்லு.
சாரி சாரி, மன்னிச்சிரு மன்னிச்சிரு.
என்னையே பார்க்க வரல, என்னை அப்படியே விட்டுட்டு வந்துட்ட. என் அம்மா அக்கா எல்லாம் வந்திருக்காங்கல்ல, நீ சொல்லி தானே வந்தாங்க. கொஞ்சம் கூட அக்கறை இல்லாமல் நீ பாட்டுக்கு விட்டுட்டு வந்துட்ட. அப்போ நீ என்னை நல்லா பார்த்துட்டு இருந்ததெல்லாம் அவங்களுக்கு தெரியுமா? ம், அவ்வளோதான் நினச்சிக்க மாட்டாங்கல்ல.
ஐயோ சாரிடி, மன்னிச்சிரு, ஏதோ ஒரு கோவம்டி.
இப்போ புதுசாக குடிச்சு வேற பழகிருக்கல மாமா, இந்த பழக்கமெல்லாம் என்னால் தானே இல்லை முதல்லேருந்தேவா மாமா?
இல்லடி, திடீர்னு தாண்டி, மன்னிச்சிருடி. ஏய் மன்னிச்சிருடி.
ம், எல்லாத்துக்கும் காரணம் நான் தானே மாமா. அப்போ நான் உனக்கு வேணாம் இல்லை மாமா, நான் உன்னை விட உன்னை ரொம்ப கெட்டவளை மாற்றிட்டேன்ல மாமா. நீ தனியாக இருந்தபோது கூட ரொம்ப சுத்தமானவனா நல்லவனாக இருந்தேல்ல மாமா. நான் தான் இப்போ எல்லாத்துக்குமே காரணம் இல்லை மாமா. எனக்கு குற்ற நதியாக இருக்குது மாமா. நான் என்ன பண்ணுறதுன்னு தெரில மாமா. நான் வேணா உன்னை விட்டு போயிடவா?
ஏ கிறுக்கி, லூசு மாதிரி பேசிட்டு இருக்காத, ஜாக்கிரதை.
எனக்கு எந்த பாதுகாப்பும் வேணாம், நான் எங்கள் அம்மா வீட்டுக்கே போகிறேன். என்னை வந்து அந்த ஜான் என்ன பண்ணாலும் உனக்கு எந்த கவலையும் இருக்க வேண்டாம். நான் எப்படியாவது போகிறேன், ஏக்கேடாவது கிட்ட போகிறேன். வராத மாமா, நீ வராத. என்னை காப்பாற்றக்கூடாது, எனக்காக எதுவும் பண்ணக்கூடாது. இது உன் மேலே சத்தியம், என் மேலே சத்தியம்.
ஏய் என்னடி பேசுகிற கிறுக்கி? ஏ சுனி, ஏ சுனி, ச்சே அத்தனையும் கனவா? குடிச்சிட்டு பஸ் ஸ்டாண்டில் விழுந்து நான் பாட்டுக்கு புலம்பிட்டு இருக்கேன் பாரு. என்னதான் பண்ணுறது? ஐயோ அவளை நான் பாதுகாப்புக்காக கூட்டிகிட்டு வந்தேன். ஆனால் நைட்டு ஃபுல்லாக அவளை விட்டுட்டு நான் பாட்டுக்கு பஸ் ஸ்டாண்டில் கடந்திருக்கேனே. ச்சே எவ்வளோ பெரிய முட்டாள்னா. இப்போ கூட அவள் கனவுல வந்து என்கிட்ட கேள்வி கேட்ட மாதிரி இருந்தது. பாவம் அவள் என்ன பண்ணுறாளோ. நம்ம பாட்டுக்கு கத்திட்டு வந்துட்டோம். அவங்க அம்மா அக்கா எல்லாத்தையும் வர சொல்லிட்டு எல்லாரும் வீட்டில் இருக்காங்க. இப்படி பாட்டுக்கு விட்டுட்டு வந்தால் அந்த பொண்ணு என்ன பண்ணியிருக்கோம்? ஐயோ சாரிடி, மன்னிச்சிருடி. உடனே வர சுனி, உடனே வர. மன்னிச்சிருடி, உன் மேலே எவ்வளோ அன்பு வச்சிருக்கேன்னு எனக்கு இப்போ தாண்டி புரியுது. நான் பாட்டுக்கு முட்டாள்தனமாக எதோ பண்ணிட்டேன்டி. மன்னிச்சிருடி சுனி, என்னை மன்னிச்சிரு.
என் மேலே உனக்கு அவ்வளோ கோவம் இல்லை? உனக்கு என் மேலே அவ்வளோ கோவம் இல்லை? என்னை பார்க்க கூட நைட்டு ஃபுல்லாக வராமல் விட்டுட்டல்ல, எங்கள் அம்மா கூட படுத்துக்க வச்சிட்டல்ல, உனக்கு என்ன அவ்வளோ ஒரு கோவம் என் மேலே? நான் என்ன தப்பு பண்ணேன் வெற்றி சொல்லு, நான் என்ன தப்பு பண்ணேன்? என்னை பார்க்கவே வரமாட்டியாடா? நான் உனக்கு வேண்டாமாடா? இந்த சுனி உனக்கு வேண்டாமாடா? இந்த சுனி உனக்கு வேண்டாமாடா? என்னை ஏன்டா இவ்வளோ காயப்படுத்துகிற? என்னை ஏன்டா இவ்வளோ கஷ்டப்படுத்துகிற? சொல்லுடா சொல்லு. சுனிதா உனக்கு வேண்டாமா? உன் பொண்டாட்டி உனக்கு வேண்டாமாடா? தெரியாமல் பேசிட்டேன்டா, ஒரு தடவை கூட மன்னிக்க மாட்டியாடா? உன் கூட சண்டை போட்டு நான் எப்படி சந்தோஷமாக இருப்பேன்? அதெல்லாம் யோசிக்காமல் என் மேலே கோச்சிக்கிட்டு நைட் ஃபுல்லாக வராமல் என்ன என்ன வெற்றி நினச்சிட்ருக்கேன் மனசில்? என்ன விட உனக்கு கோவம் தான் பெருசாக போயிடுச்சுல்ல? ஏ என்றைக்குமே உன்னை வந்து கஷ்டப்படுத்த மாட்டேன், சந்தோஷத்தை தவிர வேறு எதுவுமே உன் முகத்தில் வர விட மாட்டேன்னு சொன்னியே. இப்போ உன்னால் நைட்டு ஃபுல்லாக அழுதுட்ருக்கேன். என் அம்மாவுக்கு தெரியாமல் என் அக்காவுக்கு தெரியாமல் பார்த்துக்கணுன்னு பயந்து பயந்து அழுதுகிட்டு இருக்கேன். எல்லாத்தையும் வர சொல்லிட்டு இப்படி என்ன இப்படி விட்டுட்டு போயிட்டேடா. அறிவு இருக்கா உனக்கு? பொண்டாட்டியை விட வேறு எதுவும் முக்கியம் இல்லைன்னு நினச்சிருந்தீங்கன்னா இப்போ உனக்கு அந்த ஈகோ கூட பெருசாக தெரிஞ்சிருக்காது. இல்லை, நானும் உன்னை காயப்படுத்திட்டேன் தான், அதை நான் ஒத்துக்கிறேன். ஆனால் நீ என்னை இப்படி அழ வச்சிட்டேடா. எனக்கு தான் நைட்டு ஃபுல்லாக தண்டனை கொடுத்துட்டே அழு அழுன்னு அழுதுட்டேனே. இனியாவது என்னை பார்க்க வர மாட்டியா? இந்த சுனிதா மேலேன்னு உனக்கு கோவம் தீரலையாடா? சொல்லுடா. வெற்றி மாமா என்னை பார்க்க வந்துரு மாமா, நீ இல்லாமல் என்னால் இருக்க முடியாது மாமா, ப்ளீஸ் மாமா. உன்னை பார்க்காம என்னால் இருக்க முடியாது வெற்றி, உன்னை பார்க்காம என்னால் இருக்கவே முடியாது. என்னால் முடியல வெற்றி, வந்துரு வெற்றி.
சிப்பிகள் உடைத்து பின் நெஞ்சே நெருங்கிவிடு நெஞ்சே நெஞ்சே.